அத்தனாவூர் ஏலகிரிமலை கிராமத்தில் மலைவளம் வேண்டி 17-ம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சி வார்த்தல் விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரிமலை அத்தனாவூர் கிராமத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆடி மாத மலைவளம் வேண்டி 17-ம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சி வார்த்தல் விழா ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனுக்கு கஞ்சிகளையும் முளப்பாறை, பால்குடம், தீச்சட்டி, தீமிதித்தல் மற்றும் செவ்வாடை பக்தர்கள் கரகம், பம்பை, சிலம்பாட்டத்துடன் ஏலகிரிமலை அத்தனாவூர் விநாயகர் கோவிலிலிருந்து ஊர்வலமாக அத்தனாவூர் காளியம்மன் கோவில் அருகில் வழிபாட்டு மன்றம் வந்தடைந்தது. தலைமை நாடக ஆசிரியர் மலையான் சாமு சின்னம்மாள் பரந்தாமன் இவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அன்னதானம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவு அருந்தி ஆன்மீக குருஅடிகளாரின் அன்னை ஆதிபராசக்தியின் அருளை அனைவரும் பெற்றனர்.
கோமதி உமான்ற பாப்பா வந்து 17 வருஷமா பத்த படிக்கல இருந்துச்சு. இப்போ இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எழுந்து நடக்கிற, உக்கார்ற எல்லா ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணுது. எழுந்து நடக்கிற ஸ்டேஜில் இருக்கிறா. ஏஞ்சி மட்டும் உட்கார்றா. இப்போதைக்கு இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எல்லா ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணுது. குழந்தை ஏஞ்சி நிற்கிற ஸ்டேஜில் இருக்கிறா.
எத்தனை வருஷமா அந்த மாதிரி?
17 வருஷம்.
இப்போ எழுந்து நடக்கிறாங்களா? நீங்கள் எப்போ வந்தீங்க கோயிலுக்கு?
நிற்கிறாங்க.
இங்கே
இன்னைக்கு 7 நாள் ஆகுது நான் வந்து காப்பு கட்டன்னு அன்னைக்கே எங்கள் பாப்பா ஏஞ்சி இப்போ நல்லா இருக்கிறாங்க.
இங்கே வந்து காப்பு கட்டு போனீங்களா? எழுந்து நடக்கிறாங்க. இப்போ எப்படி இருக்கிறாங்க அவங்க? வீட்டில் இருக்காங்களா?
வீட்டில் இருக்கிறாங்க.
சரி.
இப்பெல்லாம் இப்போ பரவாயில்ல. 17 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பாப்பா ஏஞ்சி நடக்குது.
இந்த கோயிலுக்கு வந்துட்டு நடந்திருக்கு. ஓகே.